திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஒன்று. வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். விளக்கம்: ஒருவன் இடமெல்லாம் நிறைந்த பெரும் பொருளைச் சேர்த்து வைத்து அதை உண்டு நுகராமல் இறந்து போனால் அவன் அந்த பொருளால் செய்ய முடிந்தது ஒன்றுமில்லை. அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து இரண்டு. பொருளானாம் எல்லாமென்று ஈயாது இவரும் மருளானாம் மாணா பிறப்பு. பொருளானாம் எல்லாமென்று ஈயாது இவரும் மருளானாம் மாணா பிறப்பு. விளக்கம்: பொருளால் எல்லாம் ஆகும் என்று பிறர்க்கு ஒன்றும் கொடுக்காமல் இறுகப் பற்றிய மயக்கத்தால் சிறப்பில்லாத பிறவி உண்டாம். அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து மூன்று. ஈட்டம் இவரீ இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. ஈட்டம் இவரீ இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. விளக்கம்: சேர்த்து வைப்பதையே விரும்பிப் பற்றுள்ளம் கொண்டு புகழை விரும்பாத மக்கள் பிறந்து வாழ்தல் நிலத்திற்கு பாரமே ஆகும். அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து நான்கு. எச்சமென்று எண்ணெண்ணுங் கொல்லோ ஒருவரால் நச்சப்படா தவன். எச்சமென்று எண்ணெண்ணுங் கொல்லோ ஒருவரால் நச்சப்படா தவன். விளக்கம்: பிறர்க்கு உதவியாக வாழாத காரணத்தால் ஒருவராலும் விரும்பப்படாதவன் தான் இறந்த பிறகு எஞ்சி நிற்பது என்று எதனை எண்ணுவானே. அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஐந்து. கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடியுண் தாயினும் இல். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடியுண் தாயினும் இல். விளக்கம்: பிறர்க்கு கொடுத்து உதவுவதும் தான் நுகர்வதும் இல்லாதவர்க்கு மேன் மேலும் பெருகிய பல கோடிப் பொருள் உண்டானாலும் பயன் இல்லை. அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஆறு. ஏதம் பெருஞ்செல்வம் தான்துவான் தக்கார்க்கொன்று ஈதல் இயல்பிலா தான். ஏதம் பெருஞ்செல்வம் தான்துவான் தக்கார்க்கொன்று ஈதல் இயல்பிலா தான். விளக்கம்: தானும் நுகராமல் தக்வர்க்கு ஒன்று கொடுத்து உதவும் இயல்பும் இல்லாமல் வாழ்கின்றவன் தன்னிடமுள்ள பெரும் செல்வத்திற்கு ஒரு நோய் ஆவான்.
அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஏழு. ஆற்றார்க்கொன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம். பெற்றாள் தமியழ்மூ தற்று. ஆற்றார்க்கொன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம். பெற்றாள் தமியழ்மூ தற்று. விளக்கம்: பொருள் இல்லாத வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவாதவனுடைய செல்வம் மிக்க அழகு பெற்றவள் தனியாக வாழ்ந்து முதுமையுற்றார் போன்றது. அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து எட்டு. நச்சப்படாதவன் செல்வம் நடுவோருள் நச்சு மரம்பழுத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவோருள் நச்சு மரம்பழுத்தற்று. விளக்கம்: பிறர்க்கு உதவாத காரணத்தால் ஒருவராலும் விரும்பப்படாதவனுடைய செல்வம் ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தாற் போன்றது. அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஒன்பது. அன்புரை தற்செற்று அறநோக்காது இட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். அன்புரை தற்செற்று அறநோக்காது இட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். விளக்கம்: பிறரிடம் செலுத்தும் அன்பையும் விட்டு தன்னையும் வருத்தி அறத்தையும் போற்றாமல் சேர்த்து வைத்த பெரும் பொருளைப் பெற்று நுகர்பவர் மற்றவரே. அதிகாரம் நூற்று ஒன்று நன்றியில்செல்வம். குறள் எண் ஆயிரத்து பத்து. சீருடைச் செல்வர் சிறுதுணி மாறி வரங்கூர்ந் தனையது உடைத்து. சீருடைச் செல்வர் சிறுதுணி மாறி வரங்கூர்ந் தனையது உடைத்து. விளக்கம்: புகழ் பொருந்திய செல்வர் உற்ற சிறிய வறுமை உலகத்தைக் காக்க வல்ல மேகம் வறுமை மிகுந்தாற் போன்ற தன்மை உடையது. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.